தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரம். திருவருளால் திருவடி தெளிவினை அருளும் குருவின் திருமேனி காணுதல் தெளிவினில் சீலமாகும். குருவின் பெயரினை திறம்பட நாளும் சொல்லுதல் தெளிவினில் நோன்பாகும். குருவின் உபதேசங்களை உளங்கொள கேட்டல் தெளிவின் செறிவாகும். குருவின் உண்மை நிறைவாகிய திருவுருவினை உடன் கலந்து நாடல் தெளிவினில் அறிவாகும். காணுதல் செப்புதல் எனும் இரண்டும் புறமாகவும், கேட்டல் சிந்தித்தல் இரண்டும் அகமாகவும் கொள்வது சீடனின் சித்தி. ஓம் அகத்தீசாய நமக.